மெய்பொருள் காண்பது அறிவு. நோய்கள் 4448ன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. நோய்களுக்கு எண்ணிக்கையே கிடையாது, இன்னும் புதிய புதிய நோய்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு மேலும் சில மருத்துவ முறைகள் சொல்லுது. இவ்வளவு மருத்துவ முறைகள் இருந்தும் இன்னும் இவ்வளவு நோய்கள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த உடல் சமநிலை தவறும் பட்சத்தில் நமக்கு நோய்கள் வருது. குறிப்பாக உடல் உறுப்புகள் சமநிலை தவறும் பொழுது நமக்கு நோயினுடைய சிம்டம்ஸ் காமிக்குது. அது பிற்காலத்தில் அதை நம்ம கண்டுக்காம விடும்போது நோயாக மாறுது. சரி, இந்த சமநிலை ஏன் தவறுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த உலகம் பஞ்சபூதத்தால் உருவானது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே போலதான் இந்த உடலும் பஞ்சபூதங்களால் உருவானது. பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறத கடந்து ஒருபடி நம்ம மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா வெப்பம் குளிர்ச்சி அப்படிங்கிற ஒரு ரெண்டு கான்செப்ட்ல நம்ம பார்க்கலாம். இந்த வெப்பம் குளிர்ச்சி சமநிலை மாறுபடும் பொழுது நமக்கு நோய்கள் வருதுன்னு நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம். இந்த வெப்பம் குளிர்ச்சி சமநிலை தவறும் பொழுது உலகத்திலேயும் பல பிரச்சனைகள் வருது. For example global warming, earthquakes, volcanoes, கடல் நீர்மட்டம் உயர்றது, கிளேசியர்ஸ் உருகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம உலகம் ஃபேஸ் பண்ணுது. இதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளேயும் இந்த வெப்பம் சமநிலை மாறும் பொழுது ஒரு சில மாற்றங்கள் வருது. அதை நம்ம நோய்கள் அப்படின்னு சொல்றோம். இதே கான்செப்ட் தான் சீன மருத்துவமான acupuncture yin yang அப்படிங்கிற தியரியில விளக்கமாகவும் தெளிவாகவும் சொல்றாங்க. இந்த yin yang அப்படிங்கிறது, இந்த வெப்ப சமநிலை மாறுபாடு அப்படிங்கிறது நம்முடைய உடல்ல மட்டும் இல்லாம நம்மளுடைய உளவியல்லையும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இது அறிவியல் பூர்வமாக சீன acupuncture மருத்துவம் நிரூபிச்சும் இருக்கு. இந்த சமநிலை மாறுபாடு, yin yang இதெல்லாம் தாண்டி எனக்கு இன்னும் சிம்பிளா இந்த நோய்க்கான காரணங்களை விளக்க முடியுமா அப்படின்னால் கண்டிப்பாக ரெண்டு காரணங்கள் இருக்கு நோய்கள் வர்றதுக்கு. ஒன்று உட்புற நோய் காரணி, இன்னொன்று வெளிப்புற நோய் காரணி. வெளிப்புற நோய் காரணி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு எளிமையா தெரிஞ்சிடும். நான் வெயிலில் ரொம்ப நேரம் இருந்தேன், எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, தலைவலி வந்துச்சு. இல்லை நான் வந்து மழையில நனைஞ்சேன், எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. இது மாதிரியான விஷயங்கள் வெளிப்புற நோய் காரணிகள்னு நம்ம பார்க்குறோம். உட்புற நோய் காரணிகள் அப்படியும் பொழுது ஆப்வியஸ்லி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம உடம்புக்குள்ள நம்ம மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய இமோஷன்ஸ்னால வரக்கூடிய நோய்களும் உண்டு. நம்மளுடைய வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட ஒரு உடலியலும் உளவியலும் அப்படிங்கிற தலைப்புல போட்ட ஒரு வீடியோல இமோஷன்ஸ் உடலியல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். Again I am going to repeat that. இந்த ஒரு பழமொழி, நம்ம வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு பழமொழி, துக்கம் தொண்டை அடைக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த துக்கம் அப்படிங்கிறது இமோஷன் உட்புற நோய் காரணியாக இருந்து கொண்டு இந்த தொண்டை அப்படிங்கிற ஒரு பிசிக்கல் அம்சத்தை நமக்கு பாதிப்படைய செய்யுது இல்லையா? இதை தான் நம்ம உட்புற நோய் காரணிக்கான ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உடலியலும் உளவியலும் அப்படிங்கிற தலைப்புல பிரத்யேகமான ஆன்லைன் வகுப்புகள் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இதையும் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய டிஸ்கிரிப்ஷன்ஸில் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நன்றி.